மார்ச் மாத பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு மாசி மாத பௌர்ணமி தினம் வருது. இந்த மாசி மாத பௌர்ணமிக்கு ரொம்பவே விசேஷம். அது ஏன் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டுமல்ல, இந்த மாசி மாத பௌர்ணமி தினத்தில் மாலை நேரத்தில் இந்த ஒரு பொருளை பணம் சேகரித்து வைக்கும் பீரோவில் நம்ம வைக்கும் பொழுது பணம் மலை போல் குவியும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. மாசி மாதத்தில் வரும் பௌர்ணமி அன்னைக்கு தான் மாசி மகமும் கொண்டாடப்படுது, வ- வழக்கமாகவே இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாசி மாத பௌர்ணமி எந்த தேதியில் வருது அப்படின்னு பார்த்தோன்னா மார்ச் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருது இந்த மாசி மாத பௌர்ணமி. மார்ச் பன்னிரெண்டாம் தேதி மாசி மகம் கொண்டாடப்படுது. ஒவ்வொரு மாதத்தில் வரும் பௌர்ணமியும் தனி சிறப்பு இருக்குது அப்படின்னா, சிவபெருமான் ஆலகால விஷம் அருந்திய மகா சிவராத்திரி, பார்வதி தேவி வலம்புரி சங்கல் அவதரித்த நாள், இப்படி பல விசேஷங்கள் மாசி மாதத்தில் வரும். குறிப்பாக மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி அன்னைக்கு மாசி மகமும் கொண்டாடப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாசி மாத பௌர்ணமி அப்படின்னு பார்த்தோன்னா மார்ச் பதிமூணாம் தேதி வருது. இந்த மாசி மாத பௌர்ணமி திதி துவங்கும் நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மார்ச் பதிமூணாம் தேதி வியாழக்கிழமை காலை பத்து நாற்பது மணிக்கு இந்த பௌர்ணமி திதி துவங்கி மார்ச் பதினாலு வெள்ளிக்கிழமை மதியம் பன்னிரெண்டு ஐம்பத்தி ஏழு மணி வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி இருக்குது. மாசி மாத பௌர்ணமி மார்ச் பதிமூணாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. அன்றைய தினம் மாலை நேரத்தில் சந்திர தரிசனம் செய்யும் பொழுது இந்த ஒரு பொருளை கையில் வச்சுக்கிட்டு நம்ம கையேந்தி சந்திர பகவானை தரிசனம் செய்து அந்த ஒரு பொருளை எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டு பீரோவில் பணம் சேகரித்து வைக்கும் அந்த இடத்துல வைக்கும் பொழுது மிக சிறப்பான பலனை நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதும், பணம் மலை போல் குவியும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு மாதத்தில் பௌர்ணமியும் குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் மாசி மாதம் வரும் பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த மாசி மாதத்தில் வரும் மக நட்சத்திரத்தன்னைக்கு பௌர்ணமி திதி தோன்றும். அதனால தான் பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானை வழிபாடு செய்வதோடு மட்டுமல்லாமல் கேதுவின் தெய்வமான விநாயக பெருமானையும் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த ஆண்டு பௌர்ணமி மக நட்சத்திரம் முடிந்த பின்னர் பூர நட்சத்திரத்தில் தோன்றுது. வியாழன் அது மட்டுமல்ல வெள்ளி அன்னைக்கு பௌர்ணமி திதி வருது. அம்பாளை நட்சத்திரமான பூரம் அன்னைக்கு பௌர்ணமி இருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த பௌர்ணமி வியாழன் அது மட்டுமல்ல வெள்ளி மதியம் வரை இருக்குது. அதனால் அன்னைக்கு பௌர்ணமி காலையிலேயே வியாழன் அன்னைக்கு பௌர்ணமி பூஜை செய்பவர்கள் சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்வது அல்லது மலர்களால் அர்ச்சனை செய்துவிட்டு வழிபாடு செய்வது மிக சிறப்பான விஷயம்.
வெள்ளிக்கிழமை அம்பாளோட பூர நட்சத்திரம் வரும் நாளில் மதியம் வரை பௌர்ணமி திதி இருக்குது அப்படிங்கிறதுனால அம்பாளுக்காக வீட்டில் நெய் தீபமேற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த பௌர்ணமி திதியோடு பூர நட்சத்திரம் சேர்ந்து வரும் இந்த அற்புதமான தினத்தில் மாலை நேரத்தில் சந்திர வழிபாடு செய்யும் பொழுது நம்ம கையில் இந்த ஒரு பொருளை வைத்து சந்திர பகவான் தரிசனம் செய்யலாம். பொதுவாகவே சந்திர பகவான் தரிசனம் செய்யும் பொழுது கையேந்தி நம்ம சந்திர பகவான்கிட்ட கேட்கும் பொழுது கேட்ட வரத்தை அப்படியே கொடுக்கும் ஆற்றல் சந்திர பகவானுக்கு இருக்குது. பொதுவாகவே பார்த்தோன்னா சந்திர பகவானுக்கு பிடித்தமான நிறம் அப்படின்னு பார்த்தோன்னா வெள்ளை. அதே போல் சந்திர பகவானுக்கு உகந்த தானியம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பச்சை அரிசி. வெள்ளை நிறம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அந்த வெள்ளை நிறத்திலான அந்த பச்சரிசியை நம்ம ரெண்டு கையிலையும் வச்சுக்கிட்டு கையேந்தி இப்போ சந்திர பகவான்கிட்ட கேட்க போகிறோம். அந்த பச்சை அரிசியோட கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரத்தையும் அந்த பச்சரிசியோடு நம்ம கையில் வச்சுக்கிட்டு கையேந்தி சந்திர பகவான்கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். செல்வ செழிப்பு, பொருளாதார பிரச்சனை எல்லாம் தீர்ந்து செல்வமும் பணமும் எங்கள் வீடு தேடி வரணும். பண பற்றாக்குறை எல்லாம் நீங்கி பண பிரச்சனையிலேருந்து நாங்கள் வெடிபட்டு பணம் மலை போல் குவியணும் அப்படிங்கிறத மனசார சந்திர பகவானை வேண்டி கையேந்தி வேண்டிக்கிட்டு மாலை நேரத்தில் ஆறு மணியிலிருந்து எட்டு மணிக்குள்ளே செய்ய வேண்டிய இந்த ஒரு வழிபாடு அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு வழிபாடு. அதே போல் நெய்வேத்தியமாக வெள்ளை நிறத்திலான பால் பாயாசம் செய்து நெய்வேத்தியமாக வைத்து சந்திர பகவானை வேண்டி நம்ம வழிபாடு செய்து அந்த பச்சரிசியோடு சேர்த்து அந்த பச்சை கற்பூரத்தை ஒரு வெள்ளை துணியில் முடிச்சா கட்டி அந்த முடிச்சை எடுத்துகிட்டு வந்து நம்ம பணம் சேகரிக்கும் அந்த இடத்தில் பீரோவில் நம்ம வைத்து விடலாம். இது எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா அப்படியே இருக்கலாம். அடுத்த பௌர்ணமி வரும் வரை அதை அப்படியே வச்சுக்கலாம். அடுத்த பௌர்ணமிக்கு எடுத்து அதை ஓடும் தண்ணீரில் அந்த முடிச்சை போட்டுட்டு மீண்டும் இதே மாதிரி நம்ம வழிபாடு செய்து நம்ம பீரோவில் வைக்கும் பொழுது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. பணம் அப்படிங்கிறது பெருகி ரெட்டிப்பாகும். வரும் பணம் நிலைத்திருக்கும், வீண் விரய செலவு ஆகாமல் பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத இந்த ஒரு வழிபாடு நமக்கு நிவர்த்தி செய்யும். இந்த ஒரு நாளை தவற விடாமல் இந்த பௌர்ணமி தினமான பூர நட்சத்திரமும் சேர்ந்து வரும் இந்த அற்புதமான நாளில் தவற விடாமல் இந்த ஒரு வழிபாடு செய்து சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.